மச்சானை பார்த்துக்க என்ன நாள் ஆச்சு என்றா அவன் வீட்டு கதவையும் திறந்து கொண்டிருக்கிறான். இருக்கிறான் பேர் ஆனைக்குட்டி மாரி. என்ன புள்ள பிறந்துட்டான் போலயே, வேலை வடியிலையும் போ, அதை வச்சு கொஞ்சி கொண்டு.
பாவம் போய் சத்தம் போடு.
ஆ போ, இல்லை இல்லை பொறுவாரன். ஏ இவன் இப்போ எப்படி நித்திர விடுறான்டா, என்ன உனக்கு உழைச்சி தருவான்? அவன் வேலை வடியிலுக்கு அனுப்புறலையே.
இப்போ நித்திர ஓடுது போய் பாப்.
ஆ ஐயோ பிறந்த நித்திர விடுறது இருபத்தி நாலு மணி நேரம் இதெல்லாம் எங்கே வேலை வடி போக போகுது?
ஏ கிறுக்கு மெண்டல் பயிலுலா.
ஏய், நான் இப்பதான் பிறந்த ஒரு வருஷம், அதுக்கு நீ வேலைக்கு போய் இது வேண்டாம். இப்பதான் ஒரு வருஷம் ஆயிரம் பிறந்த Boomer
க கதை கதை கதைப்பான் என்ன
ஓ அம்மா, என் புள்ளைய கதைக்க வச்சிருக்கீங்க. ஓ.
இவன் இவன் இப்படித்தான் இருக்க போகிறான். நான் எங்க தங்கச்சிங்க? ஆ இது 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 திருந்தா, இது எங்கே திருந்த போகிறான்?
Boomer Boomer
தங்கச்சியை பார்த்துட்டு வரேன். தங்கச்சி ஆ புசங்கான வேலைக்கு அனுப்புகிற வாடு இல்லையே, எங்கள் பிள்ளையும் போகிறான் இல்லை வேலைக்கு.
Boomer uncle.
A few years later.
இருபது வருஷம் கழிச்சு இங்கே வேற வண்டி கிடக்குது. நான் வீடு இன்னும் திருத்தவும் இல்லை, இவங்களை எங்கே உருப்பட போகிறாங்க? அவங்க வீட்டை வேறவே மனசுக்கு பிடிக்காது, சும்மா வேற வண்டியா. ஓ என்ன வெயில், அவன் அங்கே படியனை உருப்பட மாட்டான், அதுகளும் கண்டுக்கிறே இல்லை. அவன் இருக்கிறான் உங்கள் மண்டியை சொல்லி கொண்டு இருக்கிறான் பையன். வா இல்லை போய் அவனை கலாய்க்க வேண்டியா. அடே தம்பி தம்பி டே காது கேட்காதே.
என்னப்பா இது என்ன இவ்வளோ விடிய வரல, ஐயோ படிக்கவே முடியுதில்லை இந்த பக்கத்து வீட்டுனே.
ஆ தம்பி டே ஒரு குஷன் காதலிகளை வாங்கி வைக்க மாட்டேங்கிறா. இருபது வருஷமா கதிரையும் வாங்கல ஒன்றும் வாங்கல இருக்கிறியா?
அட மாமா Boomer மாமா வந்துட்டார்.
ஆ சார் வந்து நிலத்தில் இருக்க வேண்டி கிடக்குது.
ஏன் இப்போ வந்த நீ மனுஷர் படிக்க விடுங்க மாமா.
ஆ என்ன செய்கிற என்ன செய்கிற என்ன படங்கறி விளையாடுற இதில்?
இது ப்ராஜெக்ட் செஞ்ச end elevation, front elevation, side elevation.
என்ன எலி போனதோ?
ஆ எலிவேஷன் எலிவேஷன் அது இன்ஜினியரிங். உனக்கு உனக்கு ஒன்றும் விளங்காதப்பா ஒன்று.
சரி என்ன செய்கிற? என்ன இன்னும் படிச்சு கொண்டு இருக்கிறியோ?
மாமா அங்கே போங்க. என்ன ப நாளைக்கு அசைன்மெண்ட் வைவா.
டே என்ன குரல் உயருது? ஆ மாமாண்ட மரியாதை ஒன்றும் இல்லை உனக்கு.
என்ன நீங்க வந்த?
வெளுத்து விட்றோம்
சரி சரி நாளைக்கு அவன் வைவா வைவான்னு என்ன போட்டு பதைக்கிறான்.
வைஃபோ. இந்த
வை வைஃப் இல்லை வைவா. நீங்கள் படிச்சிருந்தா தான் தெரியும். சும்மா அப்பாவோட
நாங்கள் அந்த காலத்தில் எவ்வளோ பெரிய எட்டாம் கிளாஸ் தெரியும் தானே எவ்வளோ பெரிய படிப்பு.
அந்த எட்டாம் கிளாஸ் வந்து படிச்சு பாருங்க, இன்ஜினியரிங் படிச்சு பாருங்க தெரியும்.
ஆ வந்துட்டா கதைக்கு எங்கள்ட படிப்பு தெரியுமே உனக்கு? ஆ ஆ உங்கள் படிச்சு போட்டு ரோட்டில் தான் நிற்கிறீர்கள். ஆ இப்படியே உதவி உதவி ஏமாற்றி கொண்டு இருக்கிற படிக்கிற படிக்கிறான்ட்டு அப்பருக்கு உதவி செய்கிற என்ன இல்லையா உனக்கு?
ம் இஞ்சியா அப்பா வேலையை போறாரு என்ன ப
அப்பர் மட்டும் வேலையை போனால் குடும்பத்தை பார்க்கல. ஒரு கதிரை இல்லை ஒன்றும் இல்லை வீட்டில். நீ போய் உழைச்சா தானே சேர்ந்து வாங்கலாம்.
Boomer. ஆ ம் ஒன்றும் இல்லை.
ஆ என்ன
அது அது கோட் வேர்ட். அது அது அசைன்மெண்ட் இருக்கு மாமா, மங்கள போங்க.
என்ன கோட் வேர்ட்?
நான் படித்தா தான் இன்ஜினியரிங் வேலையை போகலாம்.
இங்கே உதய சொல்லி பேக்காடி கொண்டு உன்னோட படி எந்த தெரியும் தானே. அவன் அங்கே YouTube தொடங்கி அவன் உழைக்கிறான். நீ என்ன செய்கிற?
ஆ ரெண்டு படியன் அவன் அங்கே அவன் நான் எலக்
அந்த ஃப்ரெண்ட் படியன் தான் உன் ஃப்ரெண்ட் படியன். அவனும் அவனும் படிச்சு கொண்டு தானே உழைக்கிறான்.
ஐயோ, நான் நான் எலக்ட்ரிக்கல் இன்ஜினியர் சரியோ.
உனக்கு என்ன அது?
நான்
எலக்ட்ரிக் எலக்ட்ரிக் இன்ஜினியர் நாங்கள் கரண்ட் வயரை போட்டு தப்பாக கொடுக்க தானே தெரியும் உனக்கு.
உங்களை வீடு வீடு கட்டுவியா தானே?
வீடு வீடுகள் படிச்சறியா போதும், உன்னையெல்லாம் விட்டா.
ம், எப்போ புது வீடு கட்ட போறீங்க?
ஆ விடுவூர் காட்டினாலும் உன்னை பிடிக்க மாட்டேன்.
ம், பிடிச்சா
ஆ நாங்கள் நாங்கள் அங்கே Velinadu போய் செட்டில் ஆகிட்டோம்டா.
ம்
அப்போ வந்த இருபது வருஷத்துக்கு மேலே பார்த்தேன். அப்போ அப்போ இந்த மடியில் படுத்து கிடந்தேன். இப்போ இதில் கிடக்குற சும்மா பேக்காடி கொண்டு.
ம் வீடு வீடு கட்டுங்கன்னா நியூட்ரலில் போய் சுவிட்சை போட்டு விட்றான், கரண்ட் அடிச்சு அவங்க கையை வச்சு.
நீ நீ போ என்னதான் போறியோ தெரியும் தானே உனக்கு.
ம் இங்கே இங்கே விடுங்க, இங்கே நான் இங்கே நாளைக்கு வைவா இருக்குது, என்ன படிக்க விடுங்க.
அதாவது தான் படிக்கிற. அப்போ
இன்னும் ரெண்டு வருஷம் நான் படித்து முடிச்சா தான் நான் வேலை எடுக்கலாம்.
நீ சும்மா இங்கே பேனையை வச்சு கீறி விளையாடி வச்சுக்கிறான் பேரன். இங்கே நீ இப்படி தேவை அப்பனை பேக்காடு எங்கள்கிட்ட வந்த பேக்காடுகள் சரி வராது.
என்ன கிரு விளையாட வச்சுக்கோங்க.
இப்படி அப்பனை பேக்காடு என்ன இங்கே பே
ம் இங்கே நான் ஒரு பாகையெல்லாம் புல வழியாக போட்டு இப்போ இங்கே மறந்து போச்சு.
அதான் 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 அதை தான் சொன்னேனே, நீ பேக்காடி கொண்டே தெரியும் ஒரு உருப்படுற வழி இல்லை.
முதல் படித்தது முப்பத்தாறு பாகையில் எலிவேஷன் பண்ணணும்.
அப்பனை உன்னை கண்டிக்க மாட்டான், நீ உருப்படுற வழி இல்லை.
இந்த பழைய கிளறு அப்போ இந்த ஒதுக்க இருப்பான்.
ஆ எங்க அப்பன்
போய் போய் அவரோட போய் காயங்க இந்த பழைய பழைய கிளடு கட்டில் ஐயோ சும்மா நச்சரிச்சு கொண்டே இருக்குங்க.
அவன் உங்க தேவையில்லாத நட்டுகளை கட்டி கொண்டிருப்பான். இன்னும் ஜானமே தான் இருக்கிறான், இல்லாட்டி மெலிஞ்சிட்டான். அடேய் எங்கடா ஓட்டேப்பா?
வந்து போகுது பின்பக்கத்தை மாட்டிக்கொண்டு என்னத்துக்கு இது இங்கே வருதோ தெரியாது. படிக்க முடியுதுல, படிச்சு கூப்பிடாம என்னத்தை செய்தாலும் நொட்டை சொல்லி கொண்டு இருக்குது. ஆங்கிள் ப்ரொஜெக்ஷன் நாற்பத்தஞ்சு ரூபா, எண்ட் எலிவேஷன் இதில் பிள்ளை இங்கே பாருங்க மாமா.
இங்கே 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 வா, எலும்பு எலும்பு எலும்பு, அங்கே வேலை எடுக்க வா. அந்த மரங்கண்டு கொண்டு வந்தா நடவணும்பா.
எங்கே மாமா?
எலும்பு எலும்பு, இது இதுக்கு அது அது பிரியோசனம்.
ஐயோ இப்போ நாளைக்கு
எலும்பு வா, எலும்பு, இதுக்கு அதை கண்டுக்கிற வா.
மேன்சரை படிக்க முடியுதுல்ல.
அதை வந்து நட்டு விடு.
சின்ன இல்லையம் வந்து நச்சரிச்சது, இப்போ வந்து ஒரு மாமா ஆட்டது.
சும்மா Switzerland கொண்டு வந்தா கண்டுகள் வா.
இந்த மனுஷனோட பெரிய ஹெரசாகடா பூங்கண்ட நட நடந்து என்ன அது இதாக வெக்க கேம் வந்து அரியணை படிச்சு மனுஷரை படிக்க முடியுது இல்லை. எந்த படிப்பும் இப்போ முடியுது இல்லை. கோதாரி விழுந்தது கொரோனா வந்து குழப்பிச்சது இடையில. இப்போ இங்கே இவ்வளோ காலமாச்சு, நீ எப்போ படிப்பு முடிச்ச எப்போ வேலைக்கு போகிறது? இந்த இந்த மாமன்காரன்ட சொல்லையும் தாங்கி நான் கிடக்கு ஆகுண்டா வந்து நெச்சரிச்சு அன்னைக்கு வேலைக்கு போ, அங்கே போய் இங்கே போ. மனுஷன் சும்மா இருந்தால் காணும், எங்கே நொட்டை படிக்கிறான்னு வேறு. மனுஷன் படித்து அங்கே பெரிய வேலைக்கு வேறு அதை யோசிக்கிறதில்ல. இருபது வயசுலேயே வேலைக்கு போ, பதினெட்டு வயசுலேயே வேலைக்கு போ. இவனுக்கு சரி உனக்கு ஏதாவது காட்டணும் வேண்டாம் மாமனுக்கு. பேசாமல் இந்த YouTube ல தான் இப்போ எல்லாம் செய்கிறாங்க. YouTube ஒன்று திறந்து இவருக்கு நான் செஞ்சு காட்டுவோம். இவர் தான் கணக்கை கதைக்கிற லைஃப் இல்லை அது இல்லை இது இல்லைன்ட்டு வாரேன். YouTube ஒன்று திறந்து பார்ப்போம், திறந்து ஓடுவோம். அதில் என்னடா இப்போ படிக்கவும் இல்லை இப்போ அங்கே ஹெச்என் அது முடியுது, இந்த கோர்ஸும் முடியுது இல்லையாப்பா. படிப்பும் இதுவும் என்னண்டா போகிறேன் இதை செய்கிற. சரி சமாளிப்பேன், நீ என்ன செய்கிற, சனி ஞாயிறு இருக்குது தானே பார்த்து சமாளிச்சு அங்கால ஓடுவோம். ட்ரைனிங் போயிருதாப்பா, இனி அது ஒரு கோதாரிக்கு போகணும். சரி சமாளிப்பேன் பார்ப்போம். YouTube சேனல் ஒன்று தொடங்குவோம். ஃபோன் எடுத்து தொடங்குவோம். முதல் வேலையாக நாளைக்கு நாளைக்கு கண்டு வைக்காமல் இப்போ தொடங்குவோம். ஃபோன் எடுத்து சரி வராது.
Six months later.
அப்பா இன்றைக்கு ஒரு வீடியோ, சமையல் வீடியோ எடுத்தது செம்மையாக வந்திருக்காப்பா. வெங்காயம் வெட்டுறான் வேறப்பா அந்த ஸ்டைலில் வந்து எனக்கே நல்லா இருக்குது. வீடியோ பார்க்குறவனுக்கு எப்படி இருக்கும். இதை தூக்கி முன்னுக்கு போடுவோம் எடிட் பண்ணுறதுல.
வாங்க. என்னப்பா இந்த இருந்தாலும் இப்போ கோல் பண்ண. ஹலோ.
ஹலோ தம்பி, நான் swiss மாமா இருக்கிறேன்டா.
ம் Boomer சொல்லுங்க.
என்ன விளங்கல என்ன?
இல்லை இல்லை நான் இங்கே இங்கே பக்கத்தில்.
ஆ சரி, என்னை பார்த்தேன், நான் YouTube எல்லாம் பார்த்தேன். நான் செய்கிறா போல.
ஆ ஓம் இப்போ தொடங்கி ஒரு மூணு நாலு மாதம் ஆகுது. நான் இல்லை ஆறு ஆறு மாதம் ஆச்சு நான் தொடங்கியா. ம்
ஆ பார்க்குறேன், எல்லா வீடியோ பார்க்குறேன். என்ன படியில் கூத்தடிச்சு வந்துக்கிட்டேன்?
தொடங்கி விட்டு இருந்தாலும் ஐயோ இருந்தாலும் கிடைச்சல் பெரிய.
என்னடா பதில காணோம்.
ஆ இந்த அது வீடியோ YouTube ல அப்படி தானே வீடியோ எடுத்து போட்டால் ஓடும்.
ஆ உங்கள் ஊர் சுற்றுற வேலை வட்டியெல்லாம் ஊர் சுற்றி திரியிறேன்.
இந்த வேலை வெட்டி இப்போ YouTube தொடங்கி நான் படித்து கொண்டு இருக்கிறேன்னு இப்போ YouTube லேயும் வருது கொஞ்சம்
எது என்ன உங்கள் ஊர் தானே சுற்றுற முழுக்க வீடியோ வீடியோ சுற்றி திரியிறேன். படிப்பை விட்டுட்டியோ இல்லாட்டி அதை படிக்கிறியோ?
படித்து கொண்டாந்துருக்கேன். நீங்கள் ஏன் இடையில விட்டு போனீங்க? நாங்கள் அப்படி இல்லை.
பிள்ளைங்கள நான் எங்கே படிப்பு தெரியும் தானே, எங்கே போய் எட்டாம் கிளாஸ் அந்த காலத்தில் எட்டாம் கிளாஸ் தெரியும் தானே.
ம் அந்த காலத்தில் எட்டாம் கிளாஸா? அங்கே அந்த காலத்தில் டாக்டர் வேலை எடுக்கலாம் எட்டாம் கிளாஸில்.
முதல் உதவிக்கு டியூஷன்களை கொடுத்துக்கலாம் தானே, அதில் நல்ல ஒரு தொழில் தானே. சும்மா ஊர் சுற்றுறேனே.
இங்கே படிச்சு கொண்டு இப்போ சனி ஞாயிறு பார்ட் டைம் இது செஞ்சுக்கிறேன். எனக்கு இதில் கொஞ்சம் காசு வருது, அப்போ கொஞ்சம் பரவாயில்ல. இப்போ வேலை வெட்டி இல்லைன்னு சொல்லிடலாது.
ம் நான் ஒரு இதால் comedy யில் அடிக்கிறீர்கள், இதன்றியல் படிகளோட சுற்றுறீர்கள், பார்த்து உருப்படாம போகாதீங்க, உருப்படுங்க, அது நல்லதா உருப்படுங்க.
ம் சரி அங்களா, நான் பார்த்து உருப்பட்டுட்டு உங்களுக்கு அடிக்கிறேங்க.
வீடியோ வீடியோக்களை பார்த்துக்கிறது செய், ஆள் இருந்தானே ஓவரா செய்யாம.
ம் ம் சரி பார்ப்போம்.
சரி வைக்கிறேன்டா, வார வருஷம் வருவேன், நான் வர்றேனே.
வரசம் வாரியலோ. ஐயோ இந்த ஆள் வேறு
ஓ வர்றேன் வர்றேன், தங்கச்சியை பார்க்கணும் வர்றேன்.
ஆட்டு தங்கச்சி உங்களுடைய. ஆ ஆ சரி.
எட்ட தங்கச்சியா? நான் உனக்கு மாமாடா.
ம் சரி. ஓ மாமா. ஓ ம் ம் சரி சரியா.
சரி வைக்கிறேன்.
ம் இந்த ஆள் கேட்டுச்சு இருந்தால் சும்மா இந்த எல்லாத்துக்கும் நோட்டை சொல்லி கொண்டிருக்கு. இப்போ கடைசியாக இவனை விட்டு ஒரு தொழில் மாதிரி ஒன்று தொடங்கினா அதுக்கும் நான் நோட்டை சொல்லி கொண்டு நிற்குது. இந்த ஆளே சொல்லுது ஃப்ரெண்ட் படியும் YouTube செய்கிறான் நீ செய்யணும். அப்புறம் இந்த ஆளே ஒரு விஷயம் காய்ச்சி கொண்டிருக்கு. மனுஷன் எடிட் பண்ண முடியுது இல்லை. சும்மா இது இனி என்னென்ன எல்லாம் கேட்கணும் வந்தான்ல வாயிலேருந்து. சரி நாங்கள் எடிட்டை பண்ணுவோம். இப்போ மக்களை இப்போ பார்த்தோன்னா அன்றைக்கு ஒரு கோயிலுக்கு போனாங்க. போன இடத்த பார்த்தீங்கன்னா செருப்பு தலையாரப்ப இந்த சி சி இந்த ஆள் அடியும் தான் தாங்கிலாம் கிடக்கு. வீடியோ எடுக்க ஒரு இல்லை. அங்கே போய் இப்போ மக்களை பார்த்தீங்கன்னா நாங்கள் இப்போ கோயிலுக்கு போனாங்க. போன இடத்த பார்த்தீங்கன்னா நண்பன்ட செருப்பை வந்து களவெடுத்துட்டாங்கப்பா. இந்த ஆள் என்னப்பா இந்த ஆள் சி சி நான் சரி ஒரு வீடியோ நிம்மதியாக சும்மா சுவிசுக்குள்ள சும்மா குந்தி கொண்டு என்ன கடிச்சு கொண்டு இருக்குது. மக்களை எண்டே பார்த்தோம்னா நான் கோ இந்த அளவுக்கு ஒரு வாய்ஸ் மெசேஜை போட்டு அனுப்பிவிடுவேன். சரி நிம்மதியாக இருக்க எடுத்தா நச்சரிச்சோம் நீங்க. மாமா என்னென்னா நான் இப்போ ஒரு வீடியோ ஒன்று எடுத்து கொண்டிருக்கிறேன். பிறகு ஒருக்கா அடிக்கிறேன், கோ முடிச்சுட்டு அடிக்கிறேன். சரியோ இப்போதைக்கு கோல் எடுக்காங்க, நான் கொஞ்சம் பிஸியாக நிற்கிறேனே. இந்த ஆளோட பெரிய கரைச்சலாக கிடக்கு. ம் சரி எடுக்க தொடங்கும்.
மக்களை இப்போ பார்த்தோம்னா கோயிலுக்கு போனாங்க. போன இடத்த பார்த்தீங்கன்னா நண்பன் செருப்பை களவெடுத்துட்டாங்க. கோயிலுக்கு கும்பிட வராங்களோ இல்லை செருப்பு தூக்க வராங்களோ தெரியும். அதுக்கு முதலெல்லாம் பார்த்தீங்கன்னா என்னப்பா இது நோட்டிஃபிகேஷன் நோட்டிஃபிகேஷனு மெசேஜ் மெசேஜ் ஆகணும் இருந்தால் விடாது போலோட கரியனை பிடிச்சது.
ஓ இப்போ நீங்கள் பெரியா கலாயிட்டு தானே அப்பா, எங்கிட்ட ஃபோன் எடுக்க மாட்டியல். மாமான்ற ஒரு மட்டும் மரியாதை இல்லை, அடிக்க அடிக்க கட் பண்ணி கொண்டிருக்கிறேன். நீங்கள் இப்போ பெரியாக்கள் தானே, ஊருக்கு வேறு ஊருக்கு வந்து உங்களை கவனிக்கிறேன். நல்ல பெரியாக்கள் YouTube பண்ண தொடங்கி எங்கள் ஊர் சுற்றி கொண்டு தெரிய
இந்த ஆள் என்ன இந்த இருந்தால் விடாது போல. இல்லை மாமா, நான் இந்த அவசர வீடியோ இன்றைக்கு பின்னேற வீடியோ போடணும். அப்போ நான் டக்குன்னு எடிட் பண்ணி அப்லோட் பண்ணணும். அதான் கொஞ்சம் இரவு நீங்கள் ஃப்ரீ தானே, நீங்கள் இப்போ சும்மா தானே இருக்கிறீங்க Swiss இல்? பார்த்து நான் அப்புறம் அடிக்கிறேன் உங்களுக்கு, சரியா? நாங்கள் இங்கே கொஞ்சம் பிஸியாக நிற்கிறோம், சரியா? மனுஷன் ஒழுங்கா வீடியோ எடுக்க விடாது. ம் மக்களை இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு போனாங்க. போன இடத்த பார்த்தீங்கன்னா நண்பன் செருப்பை வந்து களவெடுத்துட்டாங்க கோயிலுக்கு. ஸோ ஷூ இந்த விடாது போலடாக்கு. சும்மா சும்மா திருப்ப திருப்ப வாய்ஸ் மெசேஜ்.
கண்டறியா YouTube நீ வை, நான் உனக்கு வந்து கவனிக்கிறேன். எல்லாம் இருக்கு உனக்கு வந்து இருக்கு போகிறோம்.
இருந்தாலும் என்ன செய்யலாம்? இருந்தால சும்மா நோட்டிஃபிகேஷனை மியூட் பண்ணி விட. சும்மா மேனேஜருக்கு வந்து வீடியோ எடுக்கிறேன் இது யாரியனை பற்றி கொண்டு. ஆ மக்களை இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் கோயிலுக்கு போன இடத்த என் நண்பனை வந்து களவெடுத்துட்டான். கோதாரி திருப்ப திருப்ப இருந்தாலும் க இருந்தாலோட எங்கள் இங்கே எங்கள் எனக்கு எல்லாம் குழம்பி போய் கிடக்கு மண்டைக்குள்ள. பிள்ளை வழியாக வருது வாயில. சும்மா வீடியோ எடுக்கிற மூடே போட்டு சிக். இந்த மாமன்காரனோட போடுற உடனே மண்டே பின்னேரம் வர வீடியோ போடுறோம். என்ன செய்கிறேன் ஏன் கிடக்கு? ஐயோ
Many months later.
என்னப்பா கண் எல்லாமே டீ சிவத்து போய் இந்த ஃபோனுகள் லேப்டாப்புகளோட எடிட் பண்ணி எடிட் பண்ணி கண் போட்டுதாப்பா. சி எவ்வளோ கஷ்டப்பட்டு உழைக்க வேண்டி கிடக்கு உழைப்பு. ஐயோ
அப்பா Youtuber ஆனோன்னா கண்ணாடியை பேருன்னு கண்ணாடியை கண்ணாடியை காட்டினா தானே தெரியும்.
யார் வந்து நிற்கிறது? ஐயோ மாமா வந்துட்டியே. ஐயோ
ஆ இல்லை பெரிய Youtuber ஆனோன்னா கண்ணாடி. ஆ இதில் இருந்தால் தான் வீடியோ தெரிய முடியும்.
Boomer Boomer வந்துட்டேன்.
ஆ ஆ தம்பிலே பெரிய Youtuber ஆகிட்டா இப்போ கண்ணாடி
ஆ Boomer கதை. ஆ என்ன மாமா என்னப்பா எப்போ வந்து நீங்கள்?
என்ன கண்ணாடி எல்லாம் போட்டு ஃபோன் பார்க்குறேன்.
கண் இப்போ நாங்கள் எடிட் பண்ணிக்க எல்லாம் லேப்டாப்லேருந்து எடிட் பண்ணி கொஞ்ச நாள் கண் போயிட்டுது.
ஆ கண் கண்ணியம் எனக்கு கண்மலர் செய்து கொடுக்கலையே நீ.
ஆ ஆ கண்ணங்கியம்னு கண் மலரும் இங்கே நான் கடைசியாக இப்போ ஜூவி கிளாஸ் ஒன்று கொண்டு வச்சுருக்கேன்.
கண்ணியம் எனக்கு கண்மலர். சரி அந்த அந்த கதையை கூட என்ன ஃபோன் பண்ணாலும் ஃபோன் எடுக்கிறீங்க இல்லை அவ்வளோ பிஸியோ ஊர் சுற்றுறானே அப்படியே.
ம் சும்மா உங்கள் போதும். நான் அப்புறம் நான் நேற்றும் வவுனியால நான் இன்றைக்கு இப்போ திருப்பி நீ முல்லாத்தீவுக்கு போகணும் அங்கே ஒரு வீடியோ.
ஓ பெரிய பிஸ்னஸ் மேன்.
ம்
ஆ சும்மா ஓசி லெவலில் இருந்து உழைக்கிறீர்கள் போய் வீடியோ எடுத்தாச்சு வீடியோ எடுத்து சும்மா போட்டாச்சு எனக்கு காசு வருது.
ஓ சில இருந்து உழைக்கிறதோ? அங்கே போய் என்ன செய்த நீங்கள் வெளிநாட்டில் இருந்தது?
ஆ Velinadu நாங்கள் எவ்வளோ கஷ்டப்படுறோம், இரவு பகலாக வர்றோம். நீங்கள் இங்கே ஓசியில் வீடியோ சும்மா கிளிக்கி போட்டு அப்படி இப்படின்னு கிளிக்கி போட்டு போட்டுட்டு போகிறீங்க இல்லைண்ணே.
அப்படி அவருக்கு வந்து நெல்லுங்க என்னோட வந்து தெரியும் என்ன மாதிரி கிழக்குறான்னு.
என்ன வந்து நில்லுங்களேன். ஆ சும்மா ஃபோன் ஏந்தி கொண்டு விளைக்கிடுங்க.
ஆழம் மண்டை வந்து விட்டாங்க அங்கேருந்து. சும்மா எங்களுக்கு என்ன தெரியும்?
ஆகலை பேரன் பெரிய பெரிய ஆ மதிப்பு மரியாதை ஒன்றும் இல்லை. உங்களை பெரிய ஆக்களாக வந்தோன்னா மதிப்பு மரியாதை ஒன்றும் இல்லை.
ம்
சும்மா ஊசு சுற்றி நாங்கள் அவனோட வந்து ஊசு சுற்றிடா சும்மா.
வந்து ஒரு நாளைக்கு வாங்கலேன், வீடியோ எடுக்க போவோம். அதாக என்ன பெரிய வேலை?
என்ன என்ன பெரிய வேலையே? ஆ அது பெரிய வேலையே.
நீங்களே வாங்க சும்மா இதை கழுவி போட்டு பெரிய வேலை தானே உங்களை அங்கே பெரிய வேலை.
இங்கே அங்கத்திய வேலை பெரிய உனக்கு தெரியாது. சும்மா மிசக்க தம்பி.
என்ன அங்கே வேலை? சும்மா இங்கே வந்து வெயிலுக்கு இங்கே குளிர் மாதிரி இங்கே வெயில் வந்து நின்று பார்த்தா தெரியும்.
ஆ என்ன வெயில் சும்மா அதில் இதாண்டு சும்மா அடிக்குது, லைட்டாக அடிக்குது.
ம் நீங்களும் சும்மா இப்படி ஒரு ஆட்டி விட்டோன்னே கண காசு வரும் உங்களுக்கு. எங்களுக்கும் அப்படியே நாங்கள் இங்கே எவ்வளோ கஷ்டப்பட்டு ஏட்டினோம்.
பெருசா உழைக்கிறேன்டாப்பா.
ஆ உழ உழை உழைக்கிறேன் தான் நான் இல்லை, அதுக்கேற்ற மாதிரி கஷ்டப்படுறேன் நான்.
என்ன உழைக்கிறேன்னு வீட்டுக்கு சாமான்கள் எங்கான என்ன இந்த உழைக்கிறேன்? யாரு யாரு கொடுக்குற உழைச்சி உழைச்சி?
வீட்டுக்கு சாமான் கிடந்தா நான் நான் உங்களை மாதிரி பந்தா காட்டுறது, உழைச்சோன்னு அவ்வளோ அவ்வளோ சாமானம் பண்ணி வீட்டுக்கு கிடக்கிறது.
படிப்பு என்ன மாதிரி முடிச்சிட்டியே?
படிப்பெல்லாம் முடிஞ்சா நான் டிகிரியும் எடுத்துட்டேன்.
ஆ
எனக்கு இங்கே வெளியில் மூணு பேர் கேட்டு கொண்டு நிற்கிறேன், வேலைக்கு வா வேலைக்கு வா. நான் தான் அதில் போக நிற்கிறேன்.
என்ன வெளியிலேண்டா இங்கே வீடு வழியிலையோ?
உங்கள் பக்கத்தில் என்ன வீட்டுக்கு வழியிலையோ வெளி மாவட்டத்தில் எத்தனையோ பேர் கேட்டு கொண்டு இருக்கிறான் வேலைக்கு வாண்டு.
ஆ
ஒரு லட்சம் ரூபாய்க்கு மேலே சேலரி. நான் தான் YouTube இருக்கிறேன்.
நல்ல திமிர்கள் தான். என்ன உழைக்கிறேன்டா திமிர்.
சும்மா பார்க்குறேன். நீங்கள் நீங்கள் அந்த கமெண்ட் போடுறது போல என்ன சும்மா இருந்து உழைக்கிறது அது இதாண்டு.
ஆ சும்மா தானே உழைக்கிறீங்க.
ஆ
சும்மா கொஞ்சம் வெயில்.
நீங்கள் நீங்கள் படிக்காம போய் எங்கே கஷ்டப்படுறீங்க வெளிநாட்டில்?
ஆ நாங்கள்
எங்களுக்கு இந்த படிப்பும் கிடக்கு, YouTube பும் கிடக்கு, எங்களுக்கு டென் டென்ட் எல்லாத்துலேயும் இருக்கு.
அந்த அந்த காலத்தில் எங்கே படிப்பு தெரியும் தானே.
என்ன படிப்பு? எட்டாம் ஆண்டு.
எட்டாம் கிளாஸ் படித்தேன் நான்.
ஆ உண்டா எட்டாம் எட்டாம் ஆண்டோட டாக்டர் வேலை தந்தது ஏன்னா உங்களுக்கு
ஆ நாங்கள் அந்த காலம் Velinadu போய் எவ்வளோ உழைச்சி நாங்கள் தெரியும் தானே.
என்ன உழைச்ச நீங்க?
எவ்வளோ அதை கஷ்டப்பட்டு உழைச்சி நாங்கள்.
இப்போ எந்த இதுவள கையில் வச்சுக்கிறியா கடைசியா?
ஆ அது நாங்கள் ட்ரிப்புகள் அதுகள்னு போகிறது அதுகள் இது போகுது.
ஆ உழைச்சு உழைச்சு என்ன அந்த கண்டனியா சும்மா வெளிநா உங்களோட நேரத்தை துளைச்சு தான் மிச்சம் அங்கே.
ஆ உங்கள் ஆளும் திமிர்களும் தான் கூடி போச்சு.
ம்
நல்லா YouTube போகணுன்னு உங்களுக்கு திமிர்களும் இதில் தானே.
நாங்கள் இங்கே உழைக்கிறவன் மூளை உள்ளவன் இங்கேருந்து முளைப்பான் தெரியும். நாங்கள் இங்கேருந்து எங்களை மூளையை பார்த்து உழைக்கிறோம்.
ஏ இப்போ சும்மா ஃபோனாச்சு உறைஞ்சி உழைச்சி போட்டு கதைக்கிறியா?
இதுக்கு தான் படிக்கணும் படிக்கணுன்றது. ஒரு சின்ன ஃபோனோட வாங்கி நான் சரியா YouTube உழைச்சு இங்கே பேர் அஞ்சு லட்சம் ரூபா ஃபோன் எடுத்து வச்சுக்கேன்.
ஆ
நீ அங்கே சும்மா உங்களுக்கு காசு மெத்தி உனக்கு அவ்வளோ தான் அஞ்சு பேர் அஞ்சு லட்சம் ரூபா ஃபோன்.
விலங்குகள் என்ன நீ நீ என்ற என்ன குரல் உயரம் மரியாதை போதும் வெளுத்து விட்றோம்.
என்ன மரியாதை போகுது உனக்கு?
ஆ மாமா இதே
நான் இவ்வளோ உண்டு அம்மாண்ட முயற்சியை தான் உன்னை வச்சிருந்தேன் நான் சரியோ.
இங்கே தம்பி தோளுக்கு மேலே வாழ்ந்தானே பார்க்குறேன்.
ம்
செவிட்டை பற்றி போட்டுருவேன் பிறகு.
என்ன சவிட்டை பற்றி போட்டுருவேன்?
சும்மா தேவையெல்லாம் காய்ச்சி என்ன மரியாதை காய்ச்சி போடுது. உதய உதய YouTube ல தான் அந்த YouTube ல வந்தால் தெரிஞ்சாவு தானே.
என்ன மரியாதை காய்ச்சி பழகு
மரியாதையும் இல்லை ஒன்றும் இல்லை.
என்ன தெரிஞ்ச இங்கே நாங்கள் நீ பந்தாக்கு உழைக்கிற காசு என்ன செய்யறேன்னு தெரியாம ஐஃபோனை வண்டி வச்சுக்க. நாங்களும் அது ஒரு தொழிலாக ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் போடுறோம், இதில் எடுத்து போடுறோம், இதில் வச்சு நாங்கள் உழைக்கிறோம்.
YouTube ல போய் தான் அந்த மரியாதையும் கேட்க தெரியாது ஒன்றும் கேட்க தெரியாது.
என்ன மரியாதை? நாங்கள் ஒழுங்காத உங்களை மாதிரி கொஞ்சம் பேருக்காக தான் மரியாதை இல்லை.
ஏ திருப்பி திருப்பி சொல்ல மாட்டேன் தம்பி, கை வச்சிருவேன் பிறகு.
ம் சும்மா வெளி
ஆ பேச உண்ட கொப்பன் தான் சரியில்லை, அவன் தான் ஒழுங்கா வளர்க்கல.
சு சும்மா கொமெண்டில் அடிக்கிறதோ இரிட்டேட் ஆக்கடாக்கு, Boomer ஆக்கடாக்கு, மொக்க ஜோக்காண்டு.
அவள் தங்கச்சி சொல்லணும் அவளுக்கு. ஆ நீ உதுல இந்த காய்ச்சி கொண்டு ஆ ஏ எந்த பிள்ளையில நான் ஒழுங்கா தான் வளர்த்தேன்.
உனக்கு ஒரு பிள்ளைகள் இருந்து நான் பேசினா அப்படி இருக்கும்? அப்படி
உண்ட அப்போ தான் ஒன்றும் ஒழுங்கா வளர்க்கல.
ஆ என்ன ஒழுங்கா தான் வளர்த்துருக்கு. கொமெண்ட் போடுக்க தெரியான உங்களோட பிள்ளைகளுக்காக சொன்னா மட்டும்.
ஆ கை வச்சிருவான் பேசாத தம்பி.
இங்கே தயவு செய்து எழும்பி போ, எனக்கு ஆயிரம் வேலை கிடக்கு.
தங்கச்சி என்னபடி என்ன பார்க்குறேன்.
இது முடிச்சு தம்ப்நெயில் செய்யணும். அங்கே போய் நான் தம்ப்நெயில் செய்து ஏழு மணிக்கு நான் வீடியோ போஸ்ட் பண்ணேன்.
ஆ
உன்ன மாதிரி நான் வந்து கிளிக்கி கொண்டு தெரியல.
போ போடுவாங்க அவன் தங்கச்சிட்ட காய்க்கிறேன் போற உனக்கு.
இங்கே
ஆ எழும்பி போ உனக்கு கதைக்கிறேன் போயிட்டா வாரம்.
இப்போ முதல் போட்டு படியில வரி நான் அங்கே சும்மா Velinadu அஞ்சு எதுவும் பிரியோசனம் இல்லை வந்து விட்டுனேன். சும்மா வேலை வ- வட்டி இல்லாமல் சும்மா அங்கே இருக்கிறது. நீங்கள் அங்கே கஷ்டப்படுறீங்கன்னா நாங்கள் அதே மாதிரி தான் இங்கே கஷ்டப்படுறோம்.
தம்பி உங்க புருவருக்கா போ வந்து வெளுத்து விட்றேன் தம்பி.
போ மீமா வீட்டை விட்டு வெளியில போ மாமா. சும்மா அம்மா மூஞ்சே தான் உன்னை இவ்வளோ நான் விட்டு வச்சிருந்தேன். நான் வரி சும்மா நீங்க வெளிநாட்டுல இருக்கிறாங்க மட்டும் இங்கே கஷ்டப்படுறோம், இங்கேயும் கஷ்டப்பட்டு தான் உழைக்கிறாங்க எல்லாரும்.
நான் கதைக்கிறேன், அம்மாட்ட கதைக்கிறேன் போறேன் உனக்கு.
உங்களை கஷ்டப்பட்டா கூட காசு வரும், இங்கே கஷ்டப்பட்டா இவ்வளோ தான் வரும். அதை வச்சு இங்கே சமாளிக்கணும். அதை பயந்தான் ஓடி நீங்கள் உழை உழ உழைக்க பயத்தில் ஓடி போட்டு போவாங்களா சும்மா வரி நம்மங்களுக்கு வந்து வாய்க்கிறாங்க.
சும்மா சும்மா YouTube ல ஓசியில் உழைச்சி கொண்டு கதைக்கிறேன்.